இருபத்தோரு பேரின் உயிரை காவு வாங்கிய திருச்செந்தூர் கோயிலோட கொடிமரத்தின் கதை தெரியுமா உங்களுக்கு? ஆறுமுக ஆசாரியின் தலைமையிலான இருபத்தோரு பேர் கொண்ட குழு திருச்செந்தூர் கோவிலுக்கு கொடிமரம் வெட்ட கிளம்புறாங்க. போற வழியில இருக்க அம்மன் கோயிலில் வழிபட ஆறுமுக ஆசாரி மட்டும் கருவறைக்குள்ள போறாரு. அப்ப அம்மனோட கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. அதிர்ந்த அவர் காரணம் கேட்க, உன்னை தவிர இந்த வேலைக்கு செல்லும் எல்லோருமே உயிரோட திரும்ப மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அனைவருமே பொதிகை மலை உச்சியை அடைந்த பிறகு அங்க ஒரு உயர்ந்த சந்தன மரத்தை பாக்குறாங்க. வந்த இருபத்தோரு பேரும் அந்த மரத்தை வெட்ட முயற்சி செய்யறாங்க. கோடாரி அவர்கள் பக்கமே திரும்பி இருபத்தோரு பேரின் உயிரை வாங்கிடுது. அந்த மரத்திலிருந்த சுடலை மாடனோட சேர்ந்த இருபத்தோரு தெய்வங்களும் ஆறுமுக ஆசாரியை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. அவர் தாமிரபரணி ஆற்றோரம் இருந்த சொரிமுத்தையனாரிடம் போய் தஞ்சம் அடையறாரு. சொரிமுத்தையனார் சுடலை மாடனை சமாதானம் செய்து, இந்த கொடிமரத்தை திருச்செந்தூர்ல பிரதிஷ்டை செய்த பிறகு நீங்கள் அனைவரும் போய் அதுல வாசம் செய்யலான்னு அனுமதி வழங்குறாரு. அந்த மரம் தான் இப்போது திருச்செந்தூர்ல கொடிமரமா அமைந்திருக்கு. இது போல முருகன் கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.